நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் வெள்ளிக்கிழமை என்பது ஒரு சிறப்புக்குரிய நாளாக, அது ஒரு ஜும்மாவுடைய தினமாக இருந்தது. அதே போன்று ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் சனிக்கிழமை என்பது ஒரு சிறப்பு பொருந்திய ஜும்மாவுடைய தினமாக இருந்தது. அந்த நேரத்தில் இறைவனால் ஒரு சில விடயங்கள் அந்த சமூகத்திற்கு தடை செய்யப்பட்டு வந்தது. அதாவது தொழிலில் ஈடுபடுவது ஹராமாக்கப்பட்டது மற்றும் அவர்கள் வியாபாரம் செய்வது போன்ற விடயங்கள் ஹராமாக்கப்பட்டது. ஆனால் அந்த கரையோர பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் அந்த வரம்புகளை மீறி அன்றைய தினம் மீன்பிடிக்க சென்றார்கள். அவர்களுடைய துணைவியர்கள் எத்தனை தடவை அவர்களை எச்சரித்த போதிலும் அவர்கள் அதை மீறி மீன்பிடிக்க சென்றார்கள். அந்த ஜும்மாவுடைய தினமன்று சனிக்கிழமை தினத்தில் கடலில் இருந்த மீன்கள் அனைத்தும் கரையில் வந்து சேரக்கூடியதாக இருந்தது. இதை பார்த்த இவர்கள் ஆசைப்பட்டு அதை அதிக அதிகமாக விரும்பி அந்த மீன் தொழிலில் ஈடுபட்டார்கள். ஆனால் இறைவனுடைய கட்டளை மீறியதனால் இவர்கள் சிறுமையடைந்தவர்களாக இவர்களை இறைவன் தண்டித்தான். இவர்கள் முழுமையாக அல்லாஹ்வின் கோப பார்வைக்குள்ளானார்கள். சனிக்கிழமை அவர்கள் மீன்பிடிக்க சென்ற காரணத்தினால் அவர்களை இறைவன் குரங்குகளாக மாற்றினான். அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். இதைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அவர்கள் தமக்கு தடுக்கப்பட்டதை விட்டும் எல்லை மீறி சென்றபோது நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்று அவர்களுக்கு நாம் கூறினோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கின்றான். சனிக்கிழமை தினத்தில் மீன்கள் அதிகமாக வெளியில் வந்தபோது இதை ஆசைப்பட்டவர்கள் இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள். நல்லவர்கள் எடுத்து சொன்னபோது இவர்கள் தவறாக புரிந்து கொண்டு இவர்கள் அந்த தொழிலில் ஈடுபட்டார்கள். ஆகவே இவர்கள் அல்லாஹ்வினுடைய சாபத்துக்குள்ளாகி அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் என்பது அல் குர்ஆன் ஹதீஸ் விளக்கங்களினூடாக நாம் அறிய முடிகின்றது.